Reflecttamilnadu நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் அதிமுகவின் தலைமை கழக பேச்சாளர் கே கே மூர்த்தி அவர்கள். வணக்கம் திரு கே கே மூர்த்தி அவர்கள். பரபரப்பா இருக்கிற இந்த பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக வந்து பாஜகவுக்கு விலகி வந்து இருக்கிறதா அறிக்கையெல்லாம் கொடுத்து செயல்பட்டு இருக்கிறது. இதை நீங்க எப்படி பார்க்க?
உங்களுடைய எண்ணம் எண்ணத்திற்கு எங்களுடைய மனித தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆசையோடும், புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய, புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படியும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதிலே மட்டற்ற மேலும் மேலும் இந்த நிறுவனத்தை தாங்கள் நல்ல முறையில் பெரிய அளவில் சென்னை முழுவதும் பேசக்கூடிய அளவுக்கு இந்த நிறுவனத்தை நீங்கள் அமைக்க வேண்டும், அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்று உங்களை ஆசீர்வாதம் மக்கள் என்பது அம்மா அவர்களுடைய ஆசீர்வாதத்தோடும், புரட்சி தலைவர் மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய ஆசீர்வாதத்தோடும் உங்களை பணிவன்போடு பாராட்டி மகிழ்ச்சியோடு வாழ்த்துக்களை சொல்லி, அதிமுகவில் இருந்து கூட்டணியில் இருந்த அதிமுக தான் கூட்டணியிலிருந்து பிஜேபி விலகவில்லை. இன்று கூட பிஜேபி வந்து கொண்டுதான் இருக்கிறார், பேசிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். டெல்லிக்கு சென்ற அண்ணாமலை விடுத்து நிர்மலா சீதாராமன் தான் முக்கியமான பங்கு வகிப்பது. நிர்மலா சீதாராமன் எப்பொழுது பார்த்தாலும் அதிமுக மேலே, கட்சியின் மேலும் அதனுடைய வாலண்டியர்ஸ் என்று சொல்லப்படுகின்ற தொண்டர்கள் மீதும் அளவரிய அன்பை வைத்திருக்கின்ற ஒரு திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள், அவர்களுடைய மூலமாகவும் இப்பொழுது கூட அவர்கள் அதை பற்றி பேசிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இன்னும் எலெக்ஷன் என்பது, தேர்தல் என்பது இன்னும் இருக்கின்ற ஒரு மாத காலம் இருக்கின்றது இடையிலே. இந்த ஒரு மாத காலத்துக்குள் ஏதாவது பண்ண முடியுமா என்பதுதான் அவர்களுடைய ஆலோசனை. அமித்ஷாவாக இருந்தாலும் சரி, மோடியாக இருந்தாலும் சரி, இவர்கள் இருவருமே எப்படியாவது அதிமுக வாக்குகளை நாம் பெற்றாக வேண்டும் என்பது அவர்களுடைய திட்டம். ஆனால் எடப்பாடியார் அவர்கள் பிஜேபியினுடைய அரவணைப்பு இல்லாமல் நம்முடைய காலில் நாம் நிற்க வேண்டும் என்பது எடப்பாடியார் அவர்களுடைய திட்டம். எப்பொழுது பார்த்தாலும் நாம் பிஜேபி பிடியில் இருந்து விட்டால் கடைசியில் அவர்கள் சொல்லுகின்ற திட்டங்களுக்கும் சட்டங்களுக்கும் நாம் அடிபணிய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். நம்முடைய சட்டங்களையும் திட்டங்களையும் அவர்கள் ஏற்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு தான் நாம் தனியாக இருந்து ஜெயித்து காட்ட வேண்டும் என்கின்ற குறிக்கோளோடுதான் அந்த நிலையில் இருந்து பாரதிய ஜனதாவுடைய அந்த லிங்கில் இருந்து நாம் விடுபட்டு வந்திருக்கின்றோம். மேலும் அம்மா அவர்கள் 2016 சொன்னார், இது மோடியா லேடியா என்கின்ற ஒரு சபதத்தை ஏற்று தமிழகம் முழுவதும் இருக்கின்ற ஏழை எளிய மக்களுக்காக, பாட்டாளி பெருமக்களுக்காகவும் உழைத்த பெருமாட்டி அம்மா அவர்கள் அன்னதானத்தை வழங்கிய அன்னபூரணி அம்மா அவர்களுடைய கூற்றின்படி அன்றைய தினம் நாம் ஜெயித்து காட்டினோம். தனியாக நின்று ஜெயித்து காட்டினோம். யாருடைய அனுசரணையும் கிடையாது. முதல் முதலாக அதிலிருந்துதான் நம்மளுடைய அந்த வீரம் தெரிந்த மண் இது தமிழ் மண். புரட்சி தலைவர் பேசுகின்ற பொழுது எப்பொழுது பார்த்தாலும் பேசுவார்கள், இந்த மண்ணிலே பிறந்த ஒவ்வொரு மனிதனுக்கும் பிறவியிலேயே கருவில் இருக்கின்ற பொழுதே அவனுக்கு வீரத்தை தாய்ப்பால் மூலமாக ஊட்டியவர்கள் தமிழ் மக்கள் என்று சொல்வார். அந்த அளவுக்கு தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒவ்வொரு தொண்டனும் இரட்டைலையோடு தாங்கள் தங்களுடைய விசுவாசத்தை காட்டி வருகின்றது. இரண்டாவது பிஜேபியினுடைய கொள்கைகள் வேறு, பிஜேபியினுடைய கொள்கைகள் எல்லாம் வேறு. அவர்கள் எப்பொழுது பார்த்தாலும் அவர்களுடைய மதத்தை முன்வைத்துதான் பிரச்சாரம் செய்யும். அவர்கள் வருகின்ற பொழுது எல்லாரையும் அரவணைப்பது போல்தான் வருவார்கள். இங்க பார்த்தீங்களா, இந்த முறை வந்துட்டார் தமிழ்நாட்டுக்கு
5 முறை வந்திருக்கிறார்.
மோடி அவர்கள் வந்தார்கள். ஆனால் அவர்கள் எல்லோரையும் அரவணைப்பது போல்தான் பேசுகின்றார். ஆனால் அந்த பேச்சு என்பது செயல் வடிவத்தை தொட கொடுக்காது. அவர்களுடைய சட்டை ஒவ்வொரு முறையும் அவர் பேசுகின்ற பொழுது முன்னெல்லாம் ஆங்கிலத்தில் பேசுகின்ற பொழுது இந்தியிலே பேசுகின்றார். முதல் அவர் வருகின்ற பொழுது இந்தியை எப்படியாவது தமிழகத்தில் நுழைக்க வேண்டும் என்கிற திட்டத்தோடு தான் வந்து கொண்டிருக்கின்றார். இவ்வளவு நேரம் இவ்வளவு காலங்கள் வருகின்ற பொழுது ஆங்கிலத்தில் தான் பேசுவார். ஏன் அவர் மட்டும் அவர் அந்த அந்த குறிக்கோள் அந்த 5 முறையே வருகின்ற பொழுது நாங்களும் குறிப்பாக அவர்கள் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்தியிலே பேசுகின்ற அந்த வார்த்தைகள், இந்தியிலே பேசுகின்றதை தமிழிலே மொழிபெயர்த்து சொல்லக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி கொண்டார். ஆங்கிலத்தில் பேச வேண்டியதுதானே? இந்தியாவினுடைய இரண்டாவது மொழியாக ஆங்கிலம் இருக்கின்றதே, இருமொழி கொள்கை தானே தமிழ்நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இது தெரியாத அவருக்கு? வேண்டும் என்றாலும் இந்தியிலே பேசுகின்ற ஒரு பழக்கத்தை ஏற்படுத்திக் கொண்டார். இது இங்கிருக்கின்ற இந்தி ஆட்கள் கற்றுக் கொடுக்கிறார்களா அல்லது டெல்லியில் இருந்து ஆர்டர் அவர்களுக்கு கட்டளை வருகிறதா என்பது எங்களுக்கு தெரியாது. ஆனால் அதிமுகவுடைய கொள்கைகள் வேறு, திமுக அளவிடது பிஜேபியினுடைய கொள்கைகள் வேறு. இதை எங்கள் புரட்சி தலைவர் அம்மா அவர்களும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் அவருடைய ஆட்சி காலத்தில் எங்களுக்கு எல்லோரும் வேண்டும். தமிழகத்தில் இருக்கின்ற குக்கிராமங்களில் இருக்கின்ற சாதாரண ஏறு உழுகின்ற உழவன் முதல் கொண்டு சென்னையில் இருக்கின்ற நகர்வாசிகளில் முதல் கொண்டு அனைத்து பேரும் நம்மளுடைய நண்பர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை. அடிப்படையில் பார்த்தால் நம்மளுடைய கொள்கை எல்லாம் எல்லா மதமும் தேவன் ஒருவனே தேவன், ஒருவனே ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பதுதான் நம்மளுடைய சித்தாந்தம்.
ஒன்றே குலம் ஒருவனே.
அது எந்த மதத்தை யார் சார்ந்திருந்தாலும் சரி, எந்த வசதி இருக்கின்றதோ இல்லையோ, அவர்கள் அனைவரும் நம்மளுடைய உடன்பிறப்புகளாகத்தான் என்ற சூழ்நிலையை பேரறிஞர் அண்ணா எங்களுக்கு கற்றுக் கொடுத்தது பாடம்.
அதைத்தான் சொன்னார்கள். உடன்பிறப்புகள் என்று அவர்கள் தான் அந்த உடன்பிறவா சகோதர சகோதரிகளே என்று. அதே போல சிக்காகோ மாநாட்டில் கூட நம்மளுடைய விவேகானந்தர் சொன்னார், சிக்காகோ மாநாட்டில் கூட சகோதரிகளே சகோதரர்களே என்பது நம்மளுடைய உடன்பிறப்புகள். அதை இவங்க மறந்துடுறாங்க. பிஜேபி காரங்களுக்கு அதுக்கு வந்து வரல சரியா. நம்மளுடைய அங்கங்க வர்றாங்க, அங்கங்க ஏதாவது ஒரு ஐஸ் வச்சு பேசிட்டு போறாங்க. அங்க போறாங்க, ஆந்திராவில போறாரு, ஆந்திராவில போய் எம்ஜிஆர் பத்தி பேசுறாரு, இங்க வராரு எம்ஜிஆர் பத்தி, புரட்சி மக்கள் தலைவர் எம்ஜிஆரை பற்றி இந்த தேர்தலிலே அதுக்கு முன்னாலெல்லாம் கருத்து கிடையாது.
இப்போ இந்த தேர்தல் அப்பதான் பாக்குறேன், அதுக்கு முன்னாடி எல்லாம் கிடையாது.
அவரு அம்மாவை பற்றியும் தலைவரை பற்றியும் இப்பொழுது அடுக்கடுக்காக பேச, அப்பொழுது அப்பொழுது ஒவ்வொரு மீட்டிங்லேயும் அவர் பேசுறாரு. என்ன காரணம்? ஏன் முதல்ல ஏன் பேசல? அம்மா இருந்து எவ்வளவு காலம் ஆகுது? புரட்சி தலைவர் மக்கள் தலைவர் இருந்து எவ்வளவு காலம் ஆகுது? அப்பொழுதெல்லாம் வந்து அவர்கள் அதை பாராட்டி சீராட்டி, அம்மா பக்கத்தில் தான் என்னுடைய புரட்சி தலைவரை மக்கள் தலைவர் எம்ஜிஆர் வங்கக்கடலோரம் படுத்துக் கொண்டிருக்கின்றார்களே, சமாதியாக இருக்கின்றார்களே, அங்கே போய் அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்த வேண்டியதுதானே, மலர் வளையம் வைத்து வணக்கம் செலுத்த வேண்டியதுதானே, அல்லது அம்மாவுக்கு மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்த வேண்டியதுதானே. இவர் வந்து பொதுக்கூட்டத்தில் நின்று கூட அஞ்சலி செலுத்துறாங்க. என்னையா கணக்கு இதெல்லாம்? நாங்க இதையே கேட்கறாங்க. எங்க அம்மாவுக்கு அந்த மாதிரி ஒரு பக்தி இருந்தா நேரா கடற்கரைக்கு போயிட்டு, நேத்து எங்களுடைய எடப்பாடியார் கூட போனாரு, தேமுதிக அவருடைய விஜயகாந்த் அவர்களுடைய சமாதியில போய் நின்று அவர்களுக்கு புஷ்பாஞ்சலி செய்து அவர்களுடைய வீர வணக்கம் அஞ்சலி செலுத்தினார். அதுதான் முறை. ஒரு கட்சி தலைவருக்கு வாய்க்கிழிய பேசுவது மட்டும் உண்மையாகாது. எங்களுடைய புரட்சி தலைவர் மக்கள் தலைவர் எம்ஜிஆர் உலகளந்த வள்ளல். அவர் உலக மக்கள் அனைவருக்கும் இன்னைக்கு மலேசியாவில் அவருடைய திருக்கோயில் இருக்கிறது, சிங்கப்பூரில் இருக்கின்றது, பாக்கம் பக்கத்தில் இருக்கிறது, திருநன்றூர் பக்கத்திலே பாக்கம் என்கின்ற கிராமத்திலே புரட்சி தலைவருக்கு கோயில் இருக்கிறது, கும்பாபிஷேகம் செய்கின்றார். எனவே இவ்வளவு தெய்வீக தன்மை வாய்ந்த அந்த சமாதி பக்கத்திலே தான் இருக்கின்ற வாங்க இங்கிருந்தா ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் கூட இருக்காது. இவ்வளவு ஊக்கத்தோடு பேசுறவரு அங்க போய் மலர் செய்துட்டு வந்து நீ பேசிட்டீங்கன்னா ஓகே, நீங்க வந்து உண்மையிலேயே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மீது அபிமானம் உள்ளவர் தான் என்று நாங்கள் பாராட்டுவோம். அதே போல புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் அன்னதானம் வழங்கிய அமரம் அன்னபூரணி ஒரு ரூபாய்க்கு ஒரு இட்லி வித்தவங்க இந்த உலகத்துல எவனுமே வித்திருக்க முடியாது. அந்த மாதிரியான ஒரு புரட்சிகரமான திட்டங்கள். ஒரு பொண்ணு வந்து படிக்கிற காலத்துல இருந்து இந்த காலேஜுக்கு போயிடுச்சுன்னா அந்த காலத்துல எம்எஸ்சி பிஎஸ்சி படிச்சு முடிச்சதுன்னா அதுக்கு 50,000 ரூபாய் ஒரு சவரன், 50,000 ரூபாய் கொடுத்து ஒரு சவரன் தங்கத்துக்கு தாலிக்கு தங்கம், தாலிக்கு தங்கம் கொடுத்தவர்கள். இன்றைக்கு அந்த தாலிக்கு தங்கம் திட்டத்தையும் இவர்கள் எல்லாம் வந்திருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் அதை எல்லாம் சமாதி மாதிரி பண்ணி எல்லாத்தையும் காலி பண்ணி வச்சிருக்குது. தாலிக்கு தங்கம் என்பது ஒவ்வொரு ஏழை குழந்தைகள், ஏழை மாணவர்கள், ஏழை மாணவர்களுக்கு மடிக்கணினி கொடுத்தவர். ஏழை மாணவர்கள் படிக்க வேண்டும், மேலை நாட்டு விவகாரங்களை எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் 50,000 30,000 கொடுத்து மடிக்கணி வாங்கக்கூடிய சக்தி அவர்களுக்கு கிடையாது. அம்மா இதெல்லாம் கவனிச்சு உடனே வந்து அந்த மாதிரி மாணவர்களுக்கு எல்லாம் அந்த மடிக்கணியை வாங்கி விடணும். எல்லா தமிழ்நாடு ஃபுல்லா அதே வந்து மிதி வண்டிகளை கொடுத்தார்கள். ஏழை குழந்தைகள் 10ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு, 9ஆம் வகுப்பு படிக்கின்ற ஏழை குழந்தைகளுக்கெல்லாம் நடந்து வருந்தா ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லி மிதி வண்டியை கொடுத்தாங்க. இன்னைக்கு மிதி வண்டி கொடுக்குறா, அது 3 நாள்ல போயிடுது. ஏன் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சத்துணவு, அம்மா உணவகம், இந்த அம்மா உணவகம் என்பதைத்தான் உலகம் முழுவதும் வந்தவர்கள் பாராட்டி சென்றார்கள். அந்த அம்மா உணவகத்துல காலையில ஒரு 10 ரூபாய் தான் போறோம். ஒரு 5 இட்லி சாப்பிட்டு போயிட்டேன்னா மீதி சில்லறை பேக்கெட் வச்சுக்கிட்டு மதியம் வந்து சாம்பார் சாதம் வாங்கி சாப்பிடுவான். அதே மாதிரி இன்னொரு 10 ரூபாய் இருந்ததுன்னா நைட்டுக்கு போயிட்டு சப்பாத்தி வாங்கி சாப்பிடுவான். முடிஞ்சு போச்சு 30 ரூபாயில. ஒரு நாள் வாழ்க்கையே ஒரு நாள் அந்த உணவு அந்த கஷ்டத்தை 30 ரூபாயில காலி பண்ணிட்டு போயிருந்தான் சாதாரண மனிதன். அதனாலதான் அம்மாவை இன்னைக்கு தெய்வத்தாய் என்று சொல்லுகிறார்கள், அம்மாவுடைய அன்னபூரணி என்று சொல்லுகிறார்கள். எனவே அம்மாவை பற்றியெல்லாம் பேசுவதற்கு சாதாரண இப்ப வந்து தெருக்களிலே எங்க பார்த்தாலும் தெரு ஓரங்களிலே அனாதை குழந்தைகள் வீசப்படுகிறது. அந்த குழந்தைகள் எடுத்து வளர்ப்பதற்கு யாருக்கும் இல்லை. ஆனால் குழந்தை கட்டப்பட்ட குழந்தைகள் தொட்டில் குழந்தைகள் திட்டத்தை கொண்டு வந்தார். இந்த மாதிரி நிரந்தரம் இல்லாம அனாதையாக வீசப்படுகின்ற அந்த குழந்தைகளை எடுத்து கொண்டு போயிட்டு அரவணைத்து அரசாங்கத்தில் படிக்க வைத்து அவர்களுக்கு எல்லா வசதியும் செய்து தலைவர் அம்மா செய்தாங்க. அதை இன்னைக்கு செய்யறாங்களா யாராவது? கவனமே செய்து கிடையாது. தினந்தோறும் நம்ம பத்திரிகைகளை ஒன்று ஒரு நாளைக்கு பார்த்தோம்னா அந்த குழந்தை அங்க கண்டு, அந்த குழந்தை அங்க கொண்டு, அங்க கண்டு இப்படிதான் பேசுறாங்களே ஒழிய அந்த குழந்தைகளை அரவணைக்கக்கூடிய திட்டத்தை செயல்படுத்த முடியவில்லை. சொல்றார் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் சொல்றார், எல்லாரும் நாங்க செய்துங்க, எல்லா திட்டத்தையும் மாத்திட்டாங்க, பேரை மாத்திட்டாங்க. எல்லா திட்டத்தையும் மாத்தி மாத்தி அதுக்கு சரியான ஒரு உச்சரிப்பு, சரியான நிர்வாகத்தை கொடுக்க இல்லாம கட்சி எங்க அம்மா செய்த திட்டங்களையும் மக்கள் தலைவர் எம்ஜிஆர் கொண்டு வந்த திட்டங்களையும் சத்துணவு கொண்டு வந்தார் எம்ஜிஆர். 60 லட்சம் 65 லட்சம் குழந்தைகளுக்கு இவரு காலையில சாப்பாடு, காலையில எங்கே குழந்தைங்க ஒழுங்கா சாப்பிட நான் கேட்கிறேன். காலையில வந்து சிற்றுண்டியே வந்து காலையில ஒழுங்கா சாப்பிடாதுங்க.
சிற்றுண்டி
அதுங்க அந்த குழந்தைங்களுக்கு போயிட்டு காலையில சாப்பாடு பட்டா ஒன்றும் பாதிமா கொண்டு ஒன்றும் பாதிமா சாப்பிட்டு சாப்பிடாம போயிட்டு இருந்தது. திட்டங்களை கொண்டு வருகின்ற பொழுது 3 காலங்களை உணர்ந்து கொண்டு வருகின்ற திட்டங்கள் தான் ஸ்டாண்டர்டா இருக்கும். நம்மளுடைய பெருந்தலைவர் காமராஜ் அவர்களை பற்றி நாம் பேசுகின்ற பொழுது அவர் கல்வி கண் திறந்த காமராஜ்
அதே போல சத்துணவு அவரும் மதிய உணவு கொண்டு வந்து அதை மாற்றி சத்துணவா புரட்சி தலைவர்
சத்துணவை அவரும் கொண்டு வந்தார். அவரும் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார்கள், சத்துணவா மாற்றினார். எனவே அவரும் அவரை பற்றி இன்றைக்கு பேசுகின்றது சொன்னால் அந்த காலத்தை உணர்ந்து செயல்பட்ட திட்டங்கள், அதையெல்லாம் முக்காலத்தையும் உணர்ந்து செயல்பட்ட திட்டங்கள். அந்த மாதிரி திட்டங்கள் எல்லாம் இப்ப வந்து கொண்டு வருது. மக்கள் திலகர் எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட எடப்பாடியார் அவர்களுடைய இன்றைய வழிநடத்துகின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைய தினம் தனியார் என்று போராடி கொண்டிருக்கிறது மக்கள் மத்தியில் என்று சொன்னால் அதற்கு நிறைய காரணங்கள் இருக்கிறது. நாம் நின்று நாம் தண்ணீர் நம்மளுடைய காலிலே நாம் நின்று ஜெயிக்கின்ற பொழுதுதான் நம்மளுடைய திட்டங்களை போராடி பேச முடியும். 38 முதல் 40 எம்பிக்கள் இருக்கின்றார்கள். இங்கு போறதுன்னா 32 39 எம்பிக்கள் பாராளுமன்றத்திலே தமிழ்நாட்டினுடைய நலத்தை பற்றி பேச வேண்டும். இன்னைக்கு டிஎம்கேவுக்கு 38 எம்பிக்கள் இருக்கிறார்கள். என்ன பேசலாம்? ஒண்ணுமே பேசுறது கிடையாது. காவிரி டெல்டா பகுதியெல்லாம் காஞ்சி போய் கிடக்குது. அதை பற்றி யாராவது பேசி தெருவில் வந்து உட்கார்ந்து ஹர்த்தால் பண்றாங்கன்னா மறியல் பண்றா ஒண்ணுமே கிடையாதுங்க. பக்கத்தில் இருக்கின்ற கிருஷ்ணா அது மட்டும் தான் காவிரி தண்ணீரை வந்து கொண்டு வர்றதுக்கு அவருடைய ஆட்சி, அவங்களுடைய அலைசில அவங்களுடைய கூட்டாளிகள் தான் ஆட்சி செய்து கொண்டிருக்கு.
இல்லையா? அந்த அவர்களோட அந்த இதை வந்து தண்ணீரை கொடுப்பதற்கு அவர்களால் முடியவில்லை. அதை பற்றி பேசுறதுக்கே கிடையாது. அவர் இங்க வந்து பேசுறாரு. 540 திட்டங்களை வந்து முதல்ல வந்து 2016 முடியும் போது எலெக்ஷன், சட்டசபை எலெக்ஷன்ல அனௌன்ஸ் பண்ணார். அது நலத்திட்டங்களை பற்றி பேசினார். அதுல வந்து 40 தான் 500 அப்படியே கிடையாது. சரி, நீட்டை வந்து நாங்க ஒழிச்சிடுவோம் சொன்னார். இது வரைக்கும் ஒழிக்கிற மாதிரி இல்லை, ஒழிக்கிற மாதிரி இல்லை. இன்னைக்கு வந்து பொதுவா பேசுறாரு, நாங்க வந்து நீட்டை வந்த உடனே நீட்டை எடுத்துக்குவோம், இது எடுபடுமா? அது தமிழகத்தை வரைக்கும் இருப்பாருன்னு சொல்றாரு.
தமிழகத்தில் இருக்க
அதுக்கப்புறம் 75ன்னு சொல்றாரு. பெட்ரோல் சொல்றாரு.
பெட்ரோல் விலை செஞ்சிருவாங்க.
இப்படி எல்லாம் வந்து செய்ய முடியாது. நேஷனல் லெவல்ல இருக்கிற திட்டங்களை கொண்டு வந்து இவர் தனியாக நின்று ஸ்டேட் லெவல்ல பேசுகின்ற பொழுது அது எடுபடாத ஒரு வார்த்தைகளாக இருக்கிறது. பிஜேபியினுடைய இதுதான் காரணம். நாங்க பிஜேபி எவ்வளவு எங்களை அனுசரணை பண்ணுது, எங்களை அப்ரோச் பண்ணுது, இருந்தாலும் அங்கிருந்து நாங்க வரணும், எங்களுடைய காலில் நாங்க நிக்கிறோம். தமிழனுடைய மான உணர்ச்சி மதிப்பு இவற்றையெல்லாம் நிலைநாட்டக்கூடிய ஒரு தேர்தலாக நாங்க இன்னைக்கு பார்த்துன்னு இருக்கிறோம். நடக்கட்டும்.
தமிழகத்துல வந்து பிஜேபி வளர்ந்தது காரணமே அதிமுக தான்.
ஆமா, அதிமுக தான்
அதிமுக தான். அன்னைக்கு கூட்டணியா இருந்து இன்னைக்கு கூட்டணி கட்சிக்கு விலகி
எதிராளியா இருக்காங்க. கூட்டணி என்பது கூடா நட்பு என்று சொல்வார். கூடா நட்பை கூட நாங்கள் கூட்டிக் கொண்டு வந்தவர் நட்பு, நாங்களாக கூட்டி கொண்டு வந்தோம். ஆனால் நேற்று வந்து அண்ணாமலைக்கு சிஎம் ஆக வேண்டும் என்கின்ற ஆசை இருக்கின்ற பொழுது இங்கு 45-50 ஆண்டுகளாக அரசியல் செய்து கொண்டிருக்கின்றானே, அவனுக்கு அந்த ஆசை இருக்காதா? அண்ணாமலை நேற்று வந்து முந்தா நாள் 2-3 வருஷம் தான் ஆகுது. அவர் வந்து போலீஸ் வேலை பார்த்துட்டு இருந்தா ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டு துணை தலைவரா போட்டது முதல்ல, அதுக்கப்புறம் தலைவரா போட்டாங்க. அவர் செய்யாத உண்மை கிடையாது. பேச ஏடாகூடமா பேசுகின்றது. எங்களுடைய தலைவர்களை பெரியாரை பற்றியும் பேரறிஞர் அண்ணாவை பற்றியும் அம்மாவை பற்றியும் புரட்சி தலைவர் எம்ஜிஆரை பற்றியும் பேசாத பேச்சே கிடையாது.
கட்சி தலைவர்
இவையெல்லாம் பேசுகின்ற பொழுது இதை கண்டு ரசித்துக் கொண்டிருக்கின்றவர்கள் மத்தியிலே இருந்தார்களே ஒழிய இதை வந்து திருத்த வேண்டும், கண்ட்ரோல் பண்ண வேண்டும் என்கின்ற அண்ணாமலையை கூப்பிட்டு அறிவுரை சொன்னதே கிடையாது. எனவே அவர்கள் பேசுவது அவர்கள் அப்ரூவல் வாங்கி கொண்டுதான் பேசுறாங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு போட்டது. சரி, மதியாத தலைவாசல் மிதிக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய திட்டம். அதனால்தான் மிதிக்காம இருக்கிறோம். நீ பிச்சை போடுற, நீ பிச்சை போடுறன்னு சொல்லி உன்னாண்ட வந்து நாங்கள் பிச்சை கேட்கறதுக்கு அவசியமே கிடையாது.
நீங்க
மானத்தோடு வாழுகின்றவன் தான் மாமனிதன். தமிழகத்திலே பிறந்தவனாக இருக்கின்ற ஒவ்வொரு மனிதனும் அந்த மானத்தை பற்றி தான் சொல்லுவோம். சின்ன ஒரு விஷயம் பேசிட்டா கூட பழைய காலத்தில் பண்டைய காலத்தில் இருந்த அரசர்கள் தண்ணி கொடுக்கும் போது தவற வந்து கீழே வச்சுட்டாங்க. தண்ணி அரசனுக்கு கொடுக்கின்ற அந்த தண்ணி டம்ளரை நேராக போய் அந்த சிறையிலே இருக்கின்ற அந்த நம்மளுடைய இன்னொரு அரசனுக்கு கொடுக்கின்ற பொழுது கீழே வச்சுட்டு மறுபடியும் எடுத்து கொடுத்துட்டு போனா தண்ணியை கொடுக்க மாட்டேன்னு சொல்லி, தண்ணி எனக்கு வேண்டாம்னு சொல்லி தண்ணியை தூர தூக்கி போட்டவர்கள் தமிழருடைய அரசர்கள், தமிழ் மக்களுடைய அரசர்கள். எனவே அதனால் மானம் பெரிதென்று வாழுகின்ற பூமி இது. இந்த பூமியில் வந்து பிஜேபி வந்து தண்டால் எடுக்கணும் பிஜேபி அப்படின்னு சொன்னால் முடியாது. தண்டால் எடுக்க வேண்டிய அவசியம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கிடையாது. என்ன சொன்ன மாதிரியாக அவர்களை அழைத்து வந்ததே நாங்கள் தான். பிஜேபி தமிழகத்திலே அழைத்து வந்து அவர்களை நீராட்டி பாராட்டி அவர்கள் டிஃபன் சாப்பிட்டுட்டு அம்மா என்ன கொடுக்குறாங்களோ அந்த ரசீதை வாங்கிட்டு அந்த மனுவை வாங்கிட்டு போனவங்க தான். அதுதான் வரலாறு. இந்த வரலாறு எங்களுக்கு இந்த மாதிரி வரலாறு சொல்ல சொல்ல எங்க அம்மாவும் எங்க மக்கள் தலைவர் எங்க அம்மா உங்கள்கிட்ட வந்து உங்க வாசப்படி நின்று வரலாறு ஏதாவது இருக்கிறா? வரலாறு வந்து எங்களால் தான் இருக்குது உங்க வரலாறு. அதனால எங்களை பத்தி எல்லாம் நீங்க வந்து கீழ்த்தரமாக பேசுறதுக்கான வாய்ப்பே கிடையாது. நேற்று வந்து பேசும்போது நாங்க 50 வருஷமா இங்க பேசி கிடக்குறோம். நாங்க பேசக்கூடாதா? அப்புறம் வந்து நீங்க வந்து கண்ட்ரோல் பண்ணியிருக்கணும். நேற்று வந்த போலீஸ் வந்து எங்களை வந்து பார்த்து பேசும்போது நாங்க வந்து அடித்து நாங்க தண்டால் எடுக்க முடியுமா என்ன? நீங்க வேணா அண்ணாமலைக்கு தண்டால் எடுங்க, அது வந்து தப்பே கிடையாது. நீங்க எடுங்க தண்டால். எத்தனை உங்களால் அண்ணாமலையால் தான் தமிழகத்திலே பிஜேபி அழிய போகிறது. அது காலம் கடந்து சொல்லவில்லை, முக்காலத்தை உணர்ந்து சொல்லுகின்றோம். அண்ணாமலை என்கின்ற ஒரு மனிதனால் தான் பிஜேபி என்ற ஒரு பெயர் தமிழகத்தில் அடிபட போகிறது என்பதனை நாங்கள் சபதமாகவும் அடிப்பட்ட அளவிட சட்டத்திட்டத்தோடு சொல்லுகின்றோம். அது கண்டிப்பா நடக்கும், பின்னால நடக்கும். நான் சொல்ல மாதிரி அரசை பிழை செய்தவருக்கு அறம் கூற்றாகும் என்று இளங்கோவடிகள் 2000 வருஷத்துக்கு முன்னால சொன்னானே, அது நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். தமிழகத்திலே பிஜேபி என்பது அண்ணாமலையால் தான் விழப்போகிறது என்பதனை தெளிவாக சொல்லி
புரட்சி தலைவி அம்மா இருக்கும்போது தேமுதிகவோட கூட்டணி வச்சு ஒரு தேர்தலை சந்திச்சாங்க. அதுக்கப்புறமா சட்டமன்றத்தை கூடும்போது விஜயகாந்த் தேமுதிக தலைவர் வந்து ஏதோ பேசினார்ன்றதுக்காக கூட்டணி என்பது தெரியாம உங்க கூட வச்சுட்டோம், அது செஞ்சதுல மிகப்பெரிய தவறுன்னு சொல்லியிருக்காங்க. இனி உங்களோட கூட்டணி சவாலும் விட்டாங்க, உங்களுக்கு மீண்டும் தனித்து நிற்க திராணி இருக்கான்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு வாக்குவாதம்லாம் நடந்தது. அப்படி பேசின அம்மாவுடைய கட்சியானது இன்னைக்கு தேமுதிகவோட கூட்டணி வச்சிருக்காங்க. இது விஜயகாந்துடைய அலை ஏதாவது கிடைக்கின்ற ஒரு பாசையா?
நம்மளுடைய மறப்போம் மன்னிப்போம் என்கின்ற சித்தாந்தத்தில் வாழ்ந்தவர்கள் அண்ணா அவர்கள் உருவாக்கிய அந்த வார்த்தைகளில் இருந்து நாங்கள் வந்தவர்கள். அதனாலே வந்து நேற்று நடந்தது அதாவது அரசியலிலே நிரந்தர பகைவனும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர பகைவனும் கிடையாது. இதுதான் நம்மளுடைய அரசியல். இன்றைக்கு எதிர்முகமாக இருக்கின்றவர்கள் நாளைக்கு நண்பர்களாக மாறிவிடுகிறார்கள். இது அரசியல். இது அரசியல் இருந்து நம்ம எதிர்ந்தாலும் அரசியலுக்கு நம்ம தமிழகத்திற்கும் திட்டங்களுக்கும் சுமூகமான முறையிலே கைகோர்க்கின்ற வகையில் வருகின்ற பொழுது நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான். விஜயகாந்த் அவர்கள் புரட்சி தலைவருடைய அபிமானி. விஜயகாந்த் அவர்கள் புரட்சி தலைவருடைய மக்கள் திலகத்தினுடைய அபிமானி. அவர்களைப் போலவே அவர்கள் மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணத்தை கொண்டவர். எங்களுக்கு தெரியும், எங்களுடைய இந்த வயதில் இருக்கிறவர்களுக்கு நிச்சயமாக தெரியும். அதனாலே புரட்சி தலைவருடைய வழியிலே வந்த ஒரு மனிதர் ஏதோ ஒரு அதை விட்டது ஆக்ரோஷத்தாலே கோபத்தாலே தப்பி தவறி அரசவையில் நடக்கின்ற அந்த அரசவை என்றுதான் சொல்ல வேண்டும். தமிழ்நாட்டுடைய அசம்பிளியில ஏதோ ஒரு வார்த்தையை பயன்படுத்தி விட்டார். ஆனால் எங்கள் அம்மாவும் அந்த அரசவையில் இருந்தால், தமிழ்நாடு அசம்பிளியில் இருந்தால் அந்த வார்த்தையிலிருந்து அவர்களை எமோஷன் ஆகி ஒரு வார்த்தையை பிரயோகிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. ஆனால் இன்றைய தினம் ஒரு மக்கள் தலைவர் புரட்சி தலைவரும் கிடையாது, அம்மாவும் இல்லை, கேப்டனும் இல்லை. இந்த மூன்று தலைவர்களுமே டிசம்பர் மாதத்தில் மறைந்தவர்கள் தான். டிசம்பர் மாதம் என்பது புண்ணிய ஸ்தலத்தை சேர்கின்ற ஒரு வழியில் வந்தவர்கள் என்றுதான் அந்த வாய்ப்பு கிடைக்கும் என்று சொல்லுகின்றது நம்மளுடைய சாஸ்திரங்கள். ஆனால் இந்த மூன்று பேர்களுடைய ஆன்மாவும் இன்றைய தினம் வாழ்த்துதான் இருக்கும். இந்த சூழ்நிலையை பார்த்து பகைப்பட்டிருந்தாலும் இடைப்பட்டிருந்தாலும் நம்மளுடைய நண்பர்கள் இன்று கூடிவிட்டார்கள், எனவே இவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி அந்த மூவரும் இன்று நடந்த சம்பவத்திற்கு தேமுதிகவையும் புரட்சி தலைவர் எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட அம்மா அவர்கள் வழியில் நடந்து வருகின்ற புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் வழியில் நடந்து வருகின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் ஒன்றாக கூட்டு வைத்ததை மகிழ்ச்சியோடு அவர்கள் மேலே இருந்து ஆசீர்வதிப்பார்கள் என்றுதான் எங்களை போன்ற தொண்டர்களுடைய எண்ணம்.
ஆமா, பாமக வந்து கடந்த கூட்டணியில இருக்கும்போது 10.5 இடஒதுக்கீடு கொடுத்ததே எடப்பாடியார்.
பாமகவுக்கு பிச்சை அதை விட கரெக்ட். பாமக என்பது கொடுத்ததே எங்களுடைய காட்சி தான். எங்களுடைய எடப்பாடியார் தான் அதை கொடுத்தார்.
ஆனா இன்னைக்கு அதை விட்டுட்டு அவர் வந்து பாஜகவோட கூட்டணி வச்சு.
எடப்பாடியார் அவர்களுடைய அந்த அன்பு மனமும் அந்த டாக்டர் ராமதாஸ் அவர்களும் ரெண்டு பேருமே ஒரு ஒத்த பாதையில் சென்று கொண்டிருந்த பொழுதுதான் இந்த திடீர் மாற்றம் ஏற்பட்டது. இந்த திடீர் மாற்றத்துக்கு என்ன காரணம் என்று சொன்னால், சென்ட்ரல் மைய அரசாங்கத்திலிருந்து வந்த ஒரு போன் தான். மைய அரசாங்கத்திலிருந்து வந்த ஒரு போன் காலையிலே போட்டு அவங்களுடைய அன்புமணி ராமதாஸ மிரட்டவும் ரெண்டு கேஸ் இருக்குது அவருக்கு.
ஆமா, அவருக்கு
ரெண்டு வழக்கு இருக்கிறது அவர் மீது. அந்த ரெண்டு வழக்குகளில் தப்பித்துக் கொள்ளவும் எப்பொழுது பார்த்தாலும் நம்மளுடைய மினிஸ்டர், அதை விட கேபினெட் அந்தஸ்து உள்ள ஒரு மினிஸ்டர், அதை விட மந்திரி வேணும் அப்படி இருக்கின்ற பதவிக்காகவும் நைட்டோட இரவோடு இரவாக மாற்றப்பட்ட திட்டம் அது.
பதவிக்காக, பதவி மோகம்.
அது வரையிலும் அதை விட இன்றைய நைட்டு இன்னைக்கு பேசிட்டு இருக்கிறோம் நாங்கள். இப்பொழுது பேசுகின்ற பொழுது நாங்கள் அதிமுகவோடு தான் கூட்டணி என்று ராமதாஸ் அவர்களுடைய பேச்சை கேட்டு அன்புமணி ஓகே எல்லாருமே சரி என்று சொல்லப்பட்டோம். இரவு 11-12 மணிக்காக காலிருந்து டெல்லியிலிருந்து வந்தவுடனே ராமதாஸ் அவர்களுடைய இல்லத்துக்கு வந்து அன்புமணி ராமதாஸ் எந்த முறையிடுகின்றார்கள். சரி, நாளைக்கு வந்து நம்ம பிளேட்டை மாற்றணும் அப்படின்னு சொல்லி அவர்களுடைய மாவட்ட செயலாளர்கள் எல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு ஆலோசனை கூட்டம் போட்டு வடக்கு பகுதியில், தமிழ்நாட்டினுடைய வடபகுதியில் இருக்கின்ற மாவட்ட செயலர் மட்டும் அவரை கூப்பிட்டு பேசினாங்க. அவங்க என்ன சொன்னாங்க, எது சொன்னாங்க, ஒருவேளை எங்களுடைய சந்தேகம் அன்புமணி ராமதாஸ் வந்து அவங்களுக்கு எல்லாம் கால் போட்டு நீங்க எல்லாம் வந்து இந்த மாதிரி எங்களுக்கு ஒத்துழைக்கணும்டாப்பா, நம்மளுக்கு வந்து கட்சிக்கு அதிகமாக வரும், நம்மளுக்கு ஒரு மந்திரி சபை வரும், எனவே நம்ம மேல் சபை கீழ் சபை எல்லாத்தையும் பார்க்கலாம், அதனால நீங்க வந்து ஒத்துழைப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி கூட அழைச்சிட்டு வந்திருக்கலாம். அதனால தவறே கிடையாது. அவங்களுக்குள்ள ஏற்பட்ட அந்த நெருக்கம், அவர்களுடைய உருட்டல் கரட்டல் இதற்கெல்லாம் பணிந்துதான் போனார்கள். ராமதாஸ் மீது எங்களுக்கு உள்ளார்ந்த அன்பு இருக்கின்றது. ஒவ்வொரு அந்த பாமக உறுப்பினர், தமிழகத்தில் இருக்கின்ற வன்னியகுல சத்திரிய அந்த வன்னியர்கள், பாமகவில் இருக்கின்ற தொண்டர்கள் அதிமுகவுக்கு மட்டும்தான் வாக்களிப்பார். இது எங்களுக்கு தெரியும். கூட்டணி என்பது பிஜேபியோட, ஆனால் மனத்தில் இருக்கின்ற கூட்டணி என்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு தான் என்பது எங்களுக்கு தெரியும். ஏன் சொன்னா 10.5 இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தெரியும், போராடி வாங்கி கொடுத்தவர் எங்களுடைய எடப்பாடியார் அவர்கள். அதோடு மட்டுமல்ல, புரட்சி தலைவர் அம்மா அவர்களுக்கு இவர்களுக்கு மாம்பழ சின்னத்தை வாங்கி கொடுத்தவர்கள். இதெல்லாம் மறந்துட்டாங்க, மறந்து மறக்க முடியாது, தொடர்ந்து தெரியும். புரட்சி தலைவர் அம்மா அவர்களும், புரட்சி தலைவர் இந்த மாதிரி நம்மளுடைய அம்மா அவர்களும், அதே மாதிரி புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களும் பெரிய பெரிய நன்மைகள் எல்லாம் எடப்பாடியார் பாமாவுக்கு செய்திருக்கின்றது. அதில் ஒன்று 10.5 விழுக்காடுகள் அதை விட படிப்புக்கு, சரிங்களா?
ஆமா,
நேரா மெடிக்கலுக்கு போயிடலாம். பிளஸ் 2 முடிச்ச உடனே நேரா மெடிக்கலுக்கு போயிடலாம். அடுத்து அந்த பம்பர் அதை விட மலர்ந்த மாம்பழ சின்னத்தை வாங்கி கொடுத்தவர்கள்.
மாம்பழம்
எனவே இன்று இங்க இருக்கின்ற ராமதாஸ், பெரியவர் ராமதாஸ் அவர்களுக்கு இது எல்லாமே தெரியும். எனவே நம்மளுக்கு அவர்களுடைய அலைன்ஸ் என்பதே பிஜேபியோடு தான் என்று இருந்தாலும் தொண்டர்கள், அவர்களுடைய தொண்டர்கள் என்பவர்களுக்கு அவர்களுடைய மனக்கூட்டிலே இருக்கின்ற ஒவ்வொரு எண்ணமும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இரட்டை இலை சின்னத்துக்கு தான் வாக்களிக்க வேண்டும் என்ற மனதிலே எண்ணிக்கொண்டிருப்பார். இதுதான் நிஜம், இதுதான் உண்மை. நீங்க என்னதான் சட்டம் போட்டாலும் சரி, இவங்க அன்புமணி ராமதாஸ் தூக்கி போயிட்டு அமித்ஷா பக்கத்துல உட்கார வச்சு போட்டோ எடுத்து இதான் அடுத்த உள்ளாட்சித்துறை அமைச்சர் சொன்னாலும் கூட, தொண்டர்கள் இருக்கின்ற, இங்க இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கின்ற வன்னியர்குல சத்திரியர்கள் இருக்கின்ற தொண்டர்கள் ஒவ்வொருவரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் வாக்களிப்பார்கள்.
இங்க இருக்கிற தொண்டர்கள்
அவர் மனசுல அப்படிதான் இருக்கும். ஏய், நம்மளுடைய ஆட்சியர், நம்மளுடைய தலைவர் எடப்பாடியார் இதெல்லாம் செய்திருக்கார், தலைவர் என்ன சொல்றாரு அதை கேட்பாரு. அந்த மாதிரி ஒரு ஆட்சி நடத்தி இருந்தது. அவருக்கு மீது நம்ம அவருடைய. எனவே இதனுடைய அலைன்ஸ் என்பது சாதாரண வார்த்தையிலே அக்ரிமெண்ட் போட்டு அண்ணாமலை கொடுக்க. இன்னொரு காமெடி என்ன சொன்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப வருத்தமா இருக்குது. தமிழிசை
சமுதாய ஆளுநர் பதவியை விட்டுட்டு
தமிழிசை சவுந்தரராஜன் வந்து எவ்வளவு சீனியாரிட்டி, அண்ணாமலை தலைமையில தமிழிசை சவுந்தரராஜன் பிஜேபியில சேர்ந்தாங்கன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கலாம்.
கட்சியில
இன்னைக்கு அசிங்கமா இருக்கு. இது கேட்கறது எவ்வளவு கேவலமா இருக்கு பாருங்க. அவங்களுடைய கட்சியினுடைய நடவடிக்கைகள்லாம் நீங்க கூர்ந்து கவனிங்க, எவ்வளவு கேவலப்பட்டு இருக்கிறாங்க தமிழிசை சவுந்தரராஜனை பாருங்க. அவங்க எவ்வளவு சீனியரு, ஏற்கனவே தமிழ்நாட்டினுடைய தலைவராக இருந்தவங்க, அதுக்கு அடுத்தபடியா அந்த புதுச்சேரிக்கு அந்த பக்கமாக தெலுங்கானாவுக்கு கவர்னரா இருந்தவங்க, சீனியாரிட்டி வேற. குமரியானந்தர் அவர்களுடைய முகத்தையில வந்து குமரியானந்தர் இந்த காங்கிரத்தில் இருக்கிறார், அவர்களுடைய முதல்வியார் இவ்வளவு பெருமைக்குரியவர்கள் இங்க வந்து அவங்க வந்தாங்கன்னு சொன்னா அண்ணாமலை தலைமையில பிஜேபியில சேர்ந்தாங்க.
ஆமா,
எவ்வளவு கேவலப்படுத்தி எடுத்து சொல்லி இருக்கிறான் பாருங்க.
அவங்க சகிச்சுட்டு
அதுதான் சொல்றேன் நான். எவ்வளவு கேவலமான வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறாங்க பாருங்க. ஏன் இந்த அண்ணாமலை போலீஸ்காரங்க தெரியுமானா அந்த வார்த்தை? என்னடா அவங்க எவ்வளவு பெரிய சீனியாரிட்டி இருந்தவங்க, எவ்வளவு பண்புவங்க, எவ்வளவு பாரம்பரியமான அரசியல் இருந்து வந்தவங்க. பொன் ராதாகிருஷ்ணன் தலைமையில வச்சுட்டு வாங்கியிருக்கலாம் அந்த இது. பொன் ராதாகிருஷ்ணன் கூட்டி அங்க விட்டு வச்சு அவருடைய தலைமையில பிஜேபியில சேர்ந்தாங்க சொல்லி வச்சிருக்கலாம்ல.
அவர்
அவன் உண்மையிலேயே வந்து மூக்க வடிக்கிறதுக்கு நம்மளுடைய தலைவர்களை வேண்டும் என்றாலும் தமிழ்நாட்டு மக்கள் கேவலப்படுத்துறது வேற அண்ணாமலை.
நிச்சயம்
அதனாலதான் நம்மளுக்கு வந்து அவன் மேல வந்து எரிச்சல் தான் காரணம். வந்து எடப்பாடியார் சொன்னா நீயா நானா என்பதை நீ என்னைக்கு இருந்தாலும் ஓடி போடுவ, புரியுதா?
நிச்சயமா நிச்சயம்.
நாங்க தமிழ்நாட்டுக்காரங்க, தமிழ்நாட்டினுடைய சித்தாந்தங்கள், தமிழ்நாட்டுடைய பெரியவர்கள், மானம் மரியாதையோடு வாழ்ந்தப்பட்ட பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் வளர்க்கப்பட்ட பிள்ளைகள் நாங்க. எங்களுக்கு என்னென்ன தெரியுமோ அதுதான் தெரியும். அதனால நீ சொல்லிட்டு போயிட்டு நாளைக்கு வந்து அங்க அவங்க தண்டா எடுப்பாங்க. மைய அரசாங்கத்துக்கு எப்ப ஒவ்வொருத்தரும் தண்டா எடுத்து கை கூப்பி தட்டின்னு இருப்பேன், இப்படி தட்டின்னு இருப்பாங்க. எனக்கு அதுதான், எங்களுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. எங்களுக்கு வந்து தனியா நிக்கிறோம், தோத்தாலும் சரி ஜெயிச்சாலும் சரி, அதை பற்றி கவலையே கிடையாது. எனவே தமிழகத்தில் இருக்கின்ற மக்களுக்காகவும் தமிழ்நாட்டுக்காகவும் பேரறிஞர் அண்ணாவும் பெரியார் அவர்களும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களும் வகுத்து கொடுத்த இந்த பாதையிலே நாங்கள் எங்களுடைய பயணத்தை தொடருவோம் என்று சொல்லுகின்றேன். நன்றி, வணக்கம்.